Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் May month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அரவிந்த் பனகாரியா. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? விடை மே 31. எங்கு கட்டப்பட உள்ள நூலகத்துக்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்படும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? விடை திருநெல்வேலி. தமிழக அரசின் சார்பில் நூலகத்துக்கு சூட்டப்பட்டுள்ள பெயர்கள் மற்றும் நூலகம் அமைந்துள்ள இடங்கள்: சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கோவை பெரியார், திருச்சி காமராசர், நெல்லை காயிதே மில்லத். தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வாரியத்தின் தலைவர் யார்? விடை அலோக் ஜோஷி. 20வது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் 2026 எங்கு நடைபெற உள்ளது? விடை ஜப்பான். பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்த தினம் தமிழ் வாரமாக எப்போது கொண்டாடப்பட்டது? விடை ஏப்ரல் 29 முதல் மே 5 வரை. முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாடு எங்கு நடைபெற்றது? மும்பை. 14 மே 2025 அன்று உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர்? விடை PR Gavai. Bhushan Ramakrishna Gavai 1960ஆம் ஆண்டு மகாராஷ்டிர மாநிலம் அமராவதியில் பிறந்தவர். இவர் 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். உச்சநீதிமன்றத்தில் பட்டியலினத்தைச் சேர்ந்த இரண்டாவது தலைமை நீதிபதி PR Gavai ஆவார். பட்டியலினத்தைச் சேர்ந்த முதல் தலைமை நீதிபதி KG Balakrishnan ஆவார். இந்தியாவில் சரக்கு சேவை வரி அமல்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை 1 ஜூலை 2017.
2023ஆம் ஆண்டுக்கான ஐநா மனித வளர்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை 130. ஐநா வளர்ச்சி குறியீட்டில் முதல் 3 இடங்கள் ஐஸ்லாந்து, நார்வே, சுவிட்சர்லாந்து. வெளியீடு ஐநா வளர்ச்சி திட்டம். மொத்த நாடுகள் 193. மக்களின் நீண்ட நாள் ஆரோக்கிய வாழ்வு, கல்வி பெறும் நிலை, வாழ்க்கை தரம் ஆகிய 3 முக்கிய காரணிகளின் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் வெளியிடப்படுகிறது. இந்தியா மனித வளர்ச்சி குறியீடு மதிப்பு 0.685 புள்ளிகளுடன் 130வது இடத்தில் உள்ளது. நாட்டின் முதல் ஆழ்கடல் சரக்கு பரிமாற்ற துறைமுகமான விழிஞ்சம் சர்வதேச துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? விடை திருவனந்தபுரம், கேரளா. இந்தியாவில் இறுதியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்போது நடத்தப்பட்டது? விடை 1931ஆம் ஆண்டு. 2024ஆம் ஆண்டுக்கான நம்மாழ்வார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை மேற்கண்ட அனைவரும். சம்பத்குமார் கோவை, தா. ஜெகதீஷ் திருப்பூர், வே. காளிதாஸ் நாகப்பட்டினம் ஆகிய மூவருக்கும் நம்மாழ்வார் விருது வழங்கப்பட்டது. 2000 ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்த ஆண்டு? விடை 19 மே 2023. 1938ஆம் ஆண்டு நேஷனல் ஹெரால்ட் பத்திரிகையை தொடங்கியவர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. கூற்று 1. நாட்டில் முதல் முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட இரு நெல் ரகங்களான TRR 1000 மற்றும் பூசா TST rice 1 ஆகியவை அறிமுகப்படுத்தப்பட்டது. கூற்று 2. அந்த நெல் ரகங்கள் இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சில் மூலம் மரபணு ரீதியாக திருத்தம் செய்யப்பட்டதாகும். விடை கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. கலிங்கா சூப்பர் கோப்பை 2025 கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை FC Goa. மே 2025இல் புதிய போப்பாக தேர்வு செய்யப்பட்ட 14ஆம் லியோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை அமெரிக்கா. புதிய போப்பின் இயற்பெயர் ராபர்ட் பிரான்சிஸ் ஃப்ரீவோஸ்ட். சமீபத்தில் எந்த நாட்டின் பிரதமராக ஆண்டனி அல்பனேசி தேர்வு செய்யப்பட்டுள்ளார்?
விடை ஆஸ்திரேலியா. சிங்கப்பூர் புதிய பிரதமர் லாரன்ஸ் வாங். ஜெர்மனி புதிய பிரதமர் ஃப்ரிட்ரிக் மேர்ஸ். தமிழகத்தில் வணிகர் நலவாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை 1989. வணிகர் தினம் மே 5 அன்று தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. சமீபத்தில் தமிழ் எழுத்தாளர்கள் 5 பேரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டது. நூல் உரிமை தொகையாக எவ்வளவு அளிக்கப்பட்டது? விடை ரூபாய் 10 லட்சம். தமிழ் எழுத்தாளர்கள் 5 பேரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டது. அவர்கள் கவிக்கோ அப்துல் ரகுமான், மெர்வின், ஆ. பழனி, கோமா கோதண்டம், இளமா தமிழ்நாவன். சர்வதேச நிதியத்தின் இயக்குநர்கள் வாரியத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை பரமேஸ்வரன் ஐயர். குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திற்கு கேள்வி எழுப்பி விளக்கம் கேட்க அதிகாரமளிக்கும் அரசமைப்பு சட்டப்பிரிவு எது? விடை 143(1). இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் முதல்வரால் தொடங்கி வைக்கப்பட்ட ஆண்டு? விடை 18 டிசம்பர் 2021. இத்திட்டத்தின் நோக்கம் சாலை விபத்துகளில் சிக்கியவர்களை உடனடியாக மீட்டு காப்பாற்றுவதே ஆகும். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானின் 9 பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய இராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு சூட்டப்பட்ட பெயர்? விடை ஆபரேஷன் சிந்தூர். சிந்தூர் என்பதன் பொருள் குங்குமம். சிபிஐ இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை பிரவீன் சூட். கர்நாடக பிரிவு IPS அதிகாரி ஆவார். இந்தியாவின் பாதுகாப்பு அரணாக S-400 Triumph என்ற வான் பாதுகாப்பு சாதனம் உள்ளது. அது எந்த நாட்டைச் சேர்ந்தது? விடை ரஷ்யா. பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க இந்தியாவின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய இராணுவ சாதனங்கள் S-400 Russia, Barak 8 Israel, Spider Israel, Akash India.
ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கை எதனுடன் தொடர்புடையது? விடை நக்சல்கள் ஒழிப்பு. உலக விண்வெளி ஆய்வு மாநாடு 2025 எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி கப்பலின் பெயர்? விடை அர்னாலா. 77.6 மீட்டர் நீளம், 10.5 மீட்டர் அகலம் கொண்டது. 2025ஆம் ஆண்டுக்கான சர்வதேச புக்கர் பரிசு பெற்றவர் யார்? விடை பானு முஸ்தாக். கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பானு முஸ்தாக் எழுதிய சிறுகதைகளை ஹார்ட் லேம்ப் என்ற பெயரில் எழுத்தாளர் தீபா பஸ்தி கன்னடத்திலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். சர்வ பரிசு 50,000 பவுண்ட் பரிசு தொகை கொண்டது. புக்கர் பரிசு பெற்ற முதல் கன்னட எழுத்தாளர் என்ற பெருமையை பானு முஸ்தாக் பெற்றுள்ளார். அமெரிக்காவின் சிகாகோ இலினாய்ஸ் பல்கலைக்கழகம் இந்தியாவில் எங்கு தனது வளாகத்தை அமைக்க உள்ளது? விடை மும்பை. தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை குமார் ஜெயந்த். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவர் யார்? விடை அஜய் குமார். 1985ஆம் ஆண்டின் கேரள பிரிவைச் சேர்ந்த IAS அதிகாரியான அஜய் குமார் UPSCயின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அஜய்குமார் 2019 முதல் 2022 வரை பாதுகாப்புத்துறை செயலராக பணியாற்றியவர். UPSCயின் தலைவர் பதவிக்காலம் 6 ஆண்டுகள் அல்லது 65 வயதை எட்டும் வரை. 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட ஒப்பந்தம்? விடை சிம்லா ஒப்பந்தம். தேசிய தொழில்நுட்ப தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை மே 11. 1998ஆம் ஆண்டு பொக்ரான் அணுகுண்டு சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. இதனை நினைவுகூரும் வகையில் மே 11 தேசிய தொழில்நுட்ப தினமாக கடைபிடிக்கப்படுகிறது.
பிரம்மோஸ் ஏவுகணை ஒருங்கிணைப்பு சோதனை மையத்தை ராஜ்நாத் சிங் எங்கு திறந்து வைத்தார்? விடை லக்னோ, உத்தரப்பிரதேசம். பிரம்மோஸ் ஏவுகணை என்பது இந்தியா ரஷ்யா கூட்டு தயாரிப்பு ஆகும். தேசிய சட்ட உதவிகள் ஆணைய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டவர்? விடை சூரியகாந்த். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக இரட்டை சதம் அடித்த இந்தியர்கள் வரிசையில் முதலிடத்தில் உள்ள வீரர் யார்? விடை விராட் கோலி, 7 இரட்டை சதங்கள். சமீபத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளனர். சமீபத்தில் கலைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்ட குர்து பிரிவினைவாத அமைப்பு எந்த நாட்டுடன் தொடர்புடையது? விடை துருக்கி. 2034ஆம் ஆண்டு ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை சவுதி அரேபியா. நிதி ஆயோக் நிர்வாக குழுவின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? விடை 2015 பிப்ரவரி 8. நிர்வாகக்குழு என்பது நிதி ஆயோக்கின் முக்கிய முடிவுகளை எடுக்கும் உயரிய அமைப்பாகும். இதில் அனைத்து மாநில முதல்வர்கள், யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள், முக்கிய பொறுப்புகளை வகிக்கும் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்பார்கள். நிதி ஆயோக்கின் 10வது நிர்வாகக்குழு கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. நிதி ஆயோக் தலைவராக பிரதமர் உள்ளார். ஸ்பெயினில் நடைபெற்ற லா லிகா கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை பார்சிலோனா. தமிழக அரசு அமைத்துள்ள 7வது மாநில நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? விடை கே. அலாவுதீன். மாநில நிதி ஆணையமானது பல்வேறு நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் நிதி நிலைமை குறித்து ஆய்வு செய்யும். மாநில அரசு வழங்க வேண்டிய நிதி பகிர்வு குறித்து உரிய பரிந்துரைகளை நிதி ஆணையம் வழங்கும். தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மத யானை நூலின் ஆசிரியர் யார்? விடை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ருமேனியாவில் நடைபெற்ற சூப்பர் பெட் கிளாசிக் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? விடை ஆர். பிரக்யானந்தா. நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க ரஷ்யா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? விடை சீனா.
நாடாளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்டதற்காக வழங்கப்படும் சன்சத் ரத்னா 2025 விருதை பெற்ற தமிழக எம்பி யார்? விடை CN Annadurai. Sansad Ratna 2025 விருது மொத்தம் 17 எம்பிகளுக்கு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக பெண்கள் காவலர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு? விடை 1973. கூற்று 1. மன்னார் வளைகுடாவில் உள்ள கரியாச்சல்லி தீவை காப்பாற்ற உலக வங்கியின் ஆதரவுடன் தமிழக அரசு ரூபாய் 50 கோடி மதிப்பிலான மறுசீரமைப்பு திட்டத்தை தொடங்கியுள்ளது. கூற்று 2. தமிழ்நாடு சோர் என்ற திட்டத்தின் அங்கமாக இத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விடை கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. 100 ஜிகாவாட் அணுமின் உற்பத்தி செய்ய மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ள ஆண்டு? விடை 2047. அண்டர்-19 ஏழாவது தெற்காசிய கால்பந்து சம்மேளன சாம்பியன்ஷிப்பில் பட்டம் வென்ற அணி? விடை இந்தியா. சர்வதேச தேநீர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை மே 21. 2025ஆம் ஆண்டுக்கான உலக உணவு பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? விடை மரியங்கெலா ஹங்ரியா. கூற்று 1. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் 2022இல் நீலகிரி மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது. கூற்று 2. இத்திட்டம் மூலம் 6 மாதம் முதல் 6 வயது வரையில் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டில் இருந்து 74.08% குழந்தைகள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர். விடை கூற்று 1 மற்றும் 2 சரி. எவரெஸ்ட் உச்சி சிகரத்தை எட்டிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி யார்? விடை சொன்ஜின் அங்மோ, ஹிமாச்சல் பிரதேசத்தைச் சேர்ந்தவர். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை சமீர் வி. காமத். சூரிய சக்தி மூலம் முழு மின் தேவையை நிறைவு செய்யும் நாட்டின் முதல் மாவட்டம் எது? விடை டையூ.
அமெரிக்க ஸ்பெல்லிங் பீ போட்டி 2025இல் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வம்சாவளி மாணவர் யார்? விடை பைசான் சாஹி. 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதை பெற்ற தமிழக செவிலியர் யார்? விடை கே. அலமேலு மங்கையர்க்கரசி. 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதை 15 செவிலியர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். இதில் புதுவை செவிலியர் LS Manimozhi விருது பெற்றார். சர்வதேச செவிலியர் தினம் மே 12 அன்று கொண்டாடப்படுகிறது. 2025 உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை 151. இந்த பட்டியலில் முதல் 3 இடங்கள் Norway, Estonia, Netherlands. Italy open tennis போட்டி 2025இல் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர் யார்? விடை கார்லோஸ் அல்கராஸ். மகளிர் பிரிவு சாம்பியன் ஜாஸ்மின் பாலினி. 78வது உலக சுகாதார மாநாடு 2025 எங்கு நடைபெற்றது? விடை ஜெனீவா. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் ஆரோக்கியத்துக்கான ஓர் உலகம். 7வது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் 2025 பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்த அணி? விடை மகாராஷ்டிரம். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் 2025 பீகாரில் 5 இடங்களில் நடைபெற்றது. இந்த போட்டியின் சின்னம் கஜசிம்கா. இதில் பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு 6வது இடம் பிடித்தது. நண்பர்களுக்கான கேள்வி: இந்திய உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதி யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.